வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசிக்காரர்கள் புகழ் வெளிச்சத்தில் தெரியாதவர்களாக இருந்தாலும் அவர்களின் ஆழமான குணநலன்கள் மற்றும் தனித்துவமான பண்புகள் அவர்களை மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்களாக ஆக்குகின்றன. ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடலமைப்பும் கொண்ட மகர ராசிக்காரர்கள் காதலுக்கு பெயர் போனவர்கள் அல்ல, ஆனால் அவர்கள் மிகவும் உண்மையானவர்கள். நில ராசியான இவர்கள் ரிஷபம் மற்றும் கன்னி ராசிகளுடன் நன்றாக பொருந்தி வாழ்கிறார்கள். சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன்மிக்க இவர்கள் சகிப்புத்தன்மை மற்றும் புரிதல் நிறைந்தவர்கள். மகர ராசிக்காரர்கள் உறவுகளுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கும் திறன் கொண்டவர்கள். உறுதியாக தெரியாத நிலையிலும் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை தைரியமாக வெளிப்படுத்துகிறார்கள். ஒருவரிடம் காதலிக்க அனுமதி கிடைத்தவுடன் தங்கள் அன்பை முழுமையாக வெளிப்படுத்துகிறார்கள். மகர ராசிக்காரர்களின் ஆழமான, உண்மையான அன்பை பெறுபவர்கள் அவர்களை நேசிக்காமல் இருக்க முடியாது. மகர ராசிக்காரர்கள் எப்போதும் மற்றவர்களுடன் மோதலை விரும்பாதவர்கள். மற்றவர்கள் கோபப்படும் போதும் அவர்கள் சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொள்கிறார்கள். புரிதல் மிக்க இவர்கள் சூழலுக்கு ஏற்றவாறு தங்கள் மனநிலையை மாற்றி சூழலை உற்சாகமாக வைத்திருக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களின் பொறுமையை அளவுக்கு மீறி சோதித்தால் உறவை விட்டு விலக தயங்க மாட்டார்கள். மென்மையான, நாகரிகமான இவர்கள் தேவையான நேரத்தில் தங்கள் உறுதியை காட்டுகிறார்கள். ஒழுக்கமானவர்களான இவர்கள் திட்டமிட்டது தோல்வியடைந்தாலும் அதை சமாளிக்க தெரிந்தவர்கள். கடின உழைப்பாளிகளான மகர ராசிக்காரர்கள் தங்கள் இலக்குகளை அடைய எந்த வரம்புக்கும் செல்வார்கள். இதனால்தான் எந்த விசேஷ நிகழ்விலும் மகர ராசிக்காரர்களை தவிர்க்க முடியாது. மகர ராசிக்காரர்கள் இரகசியங்களை வெளியிடுபவர்கள் அல்ல, ஆனால் தங்களைச் சுற்றி சுவர் எழுப்பிக் கொள்பவர்களும் அல்ல. அவர்களின் மனதில் இடம் பெறுவது எளிதானது அல்ல. யதார்த்தமானவர்களான இவர்கள் ஆழமாக நேசிக்கும் திறன் கொண்டவர்கள். ஆனால் உடனடியாக தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த மாட்டார்கள். காலப்போக்கில் அவர்கள் தங்கள் துணைவருக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்படுகிறார்கள். ஒருவர் தகுதியானவர் என்று முடிவு செய்தால் அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். தங்கள் வாழ்நாள் முழுவதையும் அந்த உறவுக்கு அர்ப்பணித்து விடுவார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு தங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதை விட முக்கியமானது எதுவும் இல்லை. உங்களை தங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொண்டால் உங்களை பாதுகாப்பார்கள். உங்கள் கஷ்டங்களில் எல்லாம் உங்களுடன் நின்று உதவுவார்கள். நம்பகமான, நிலையான மற்றும் அன்பான மகர ராசிக்காரர்கள் தங்கள் காதல் எப்போதும் அணையாத தீ போன்றது. அவர்கள் தங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்போதும் உங்களுக்கு வழங்குவார்கள். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் நிறைந்த இவர்கள் தங்கள் இலட்சியங்களை அடைய சத்தமில்லாமல் கடினமாக உழைப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை ஒன்றாக உயர்த்துவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு எப்போதும் இலட்சியங்கள் மற்றும் கனவுகள் உண்டு. அவர்கள் நேசிக்கும் மனிதர்களை தங்கள் வருமானத்தால் ஆதரிப்பார்கள். உறவுகளுக்கு நிலைப்புத்தன்மையை அளிப்பார்கள். பொறுமையான மகர ராசிக்காரர்கள் தங்களுக்கு தேவையானதை அடைய மட்டுமல்லாமல் மற்றவர்களை புரிந்து கொள்வதிலும் அதே பொறுமையை கடைபிடிக்கிறார்கள். நல்ல விஷயங்கள் நடக்க நேரம் எடுக்கும் என்பதை அறிந்த இவர்கள் எதையும் அவசரப்படுத்த மாட்டார்கள். உறவுகளிலும் பொறுமையை கடைபிடிக்கும் இவர்கள் கடினமான சூழல்களில் கூட உங்களுடன் நின்று நல்ல காலம் வரும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருப்பார்கள். புத்திசாலித்தனம் மிக்க இவர்கள் எப்போதும் ஒரு கதையின் இரு பக்கங்களையும் கேட்ட பிறகே முடிவெடுப்பார்கள். பற்றற்றவர்களாக இருந்தாலும் பகுத்தறிவுடன் செயல்படுபவர்கள். நிலைப்புத்தன்மை, ஆதரவு மற்றும் புரிதல் ஆகியவற்றை உறவுகளில் தரும் இவர்கள் அரிதாக உணர்ச்சிவசப்படுபவர்கள். கடினமான முடிவுகளை அமைதியான மனநிலையில் எடுப்பார்கள். விசுவாசம் மற்றும் அர்ப்பணிப்பு தேவைப்பட்டால் மகர ராசிக்காரர்கள் அதை ஏராளமாக வழங்குவார்கள். தலைமுடி கருப்பாகவும் முக அமைப்பு கூர்மையாகவும் கொண்ட மகர ராசிக்காரர்கள் உணர்ச்சிவசப்படும் தன்மை கொண்டவர்கள்.
ஆன்மீகத்தில் ஈடுபாடு மிக்க இவர்கள் சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறார்கள். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் தாங்களே தீர்வு காண்பார்கள். தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த இவர்களிடம் மற்ற ராசிக்காரர்களிடம் இல்லாத துணிச்சல் உண்டு. சகிப்புத்தன்மைக்கு பெயர் போன இவர்களுடன் அனைவரும் நெருக்கமாக இருப்பார்கள். சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்ட இவர்களின் நட்பு வட்டம் பெரிதாக இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவர்களான இவர்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு வரம்பு வைத்திருப்பார்கள். அளவுக்கு மீறி சோதித்தால் உறவுகளை துண்டிக்க தயங்க மாட்டார்கள். லேசாக கோபப்படாத இவர்கள் மென்மையும் நாகரிகமும் மிக்கவர்கள். எதையும் உழைத்தே பெற வேண்டும் என்று நம்புபவர்கள். தாங்கள் மட்டுமல்ல, தங்கள் குடும்பத்தையும் உயர்த்துவார்கள். எதையும் திட்டமிட்டே செய்யும் இவர்கள் தங்கள் குடும்பத்தை உயர்த்துவதில் முன்னுரிமை அளிப்பார்கள். இரட்டை நிலை மனப்பான்மை இல்லாத இவர்கள் ஒரு முடிவை எடுத்தால் அதில் உறுதியாக இருப்பார்கள். நம்பகமான இவர்களிடம் எந்த ரகசியத்தையும் சொல்லலாம். பிடிவாதம் இவர்களின் மிகப்பெரிய பலம் மற்றும் பலவீனம். லட்சிய பிடிப்பு கொண்ட இவர்கள் தங்கள் இலட்சியத்தை அடைய பொறுமை காக்கிறார்கள். எந்த விஷயத்தையும் முழுமையாக அறிந்த பிறகே செயல்படுவார்கள். ஒழுக்கம் மிக்க இவர்கள் போலித்தனம் இல்லாமல் பழகுபவர்கள். காதலில் ஆழமாக ஈடுபடும் மகர ராசிக்காரர்கள் காதலியாக இருந்தால் அன்பு குறைவாக இருப்பினும் காதலராக இருந்தால் அவர்களின் காதல் மிகவும் வலிமையானது. கடக, கன்னி அல்லது துலாம் ராசிக்காரர்கள் இவர்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையாக அமைவார்கள். அலுவலக பணிகளில் சிறப்பாக செயல்படும் இவர்கள் சும்மா இருக்க விரும்பாதவர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். தொழில்துறையில் 40 வயதுக்கு மேல் சாதனைகள் படைப்பார்கள். மகர ராசி பெண்கள் தன்னலமின்றி தங்கள் லட்சியத்தை அடையும் திறன் கொண்டவர்கள். குடும்பம் மற்றும் தொழில் இரண்டையும் சமநிலைப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். கடின உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், அனைவரையும் அனுசரித்து நடப்பவர்கள். தந்தையின் ஆதரவும் தெளிவான சிந்தனையும் கொண்டவர்கள். ஒல்லியான சாந்த குணம் கொண்ட இவர்கள் சுற்றுப்புறத்தில் நடக்கும் விஷயங்களை கூர்மையாக கவனிப்பார்கள். ஆனால் அவர்களின் நடவடிக்கைகள் மந்தமாக தோன்றலாம். சொன்ன நேரத்தில் காரியங்களை சரியாக முடிப்பார்கள். பொறுமை காக்கும் இவர்கள் திடீரென கோபம் காட்டினால் வார்த்தைகளால் பலரை பாதிக்கலாம். ஆனால் விரைவில் இயல்பு நிலைக்கு வருவார்கள். இதனால் நண்பர்கள் குறைவாக இருப்பார்கள். மனதில் உள்ளதை வெளிப்படுத்தாததால் நட்புகளில் ஒளிவு மறைவு இருக்கும். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்கள் திருமாலிடம் அதிக பக்தி கொண்டவர்கள். மகரக்கடல் என்று அழைக்கப்படும் இவர்கள் மகா விஷ்ணுவின் சயன கோலத்தை வழிபடுவார்கள். அரங்கநாதன் கோயில்கள் மற்றும் மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாள் கோயில்கள் இவர்களுக்கு முக்கியமானவை. நீல நிற கல் அதிர்ஷ்டம் தரும். சனி பகவானை வழிபடுவது முக்கியம்.
சனிக்கிழமைகளில் எள் முடிச்சு தீபம் ஏற்றி வழிபடலாம். கணபதி வழிபாடு மற்றும் சிவாலய தரிசனம் இவர்களுக்கு நல்ல பலனை தரும். விஷயத்தையும் அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்க மாட்டார்கள். நாலாபக்கமும் விசாரித்து அல்லது போதுமான தகவல்கள் கிடைத்த பிறகே அதில் களமிறங்கி வெற்றி காண்பார்கள். ஒழுக்கத்துக்கு பெயர் போன மகர ராசிக்காரர்கள் போலித்தனம் இல்லாமல் பழகக்கூடியவர்கள் என்பதால் இந்த ராசியினரை நம்பி காதலிக்கலாம். காதலில் விழுந்து விடுவார்கள். காதல் இந்த ராசிக்காரர்களுக்கு பிடித்தமானது. மகர ராசிக்காரர் காதலியாக இருந்தால் அவரது அன்பு குறைவுதான். ஆனால் காதலராக இருந்துவிட்டால் அவரது காதலுக்கு அதிக வலிமை உண்டு. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு கடக ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதேபோல மகர ராசிக்கு கன்னி ராசிக்காரர்கள் அல்லது துலாம் ராசிக்காரர்கள் பொருத்தமானவராக இருப்பார்கள். அலுவலக பணிகள் என்றாலும் இழுத்துப் போட்டுக் கொண்டு செய்வார்கள். இதற்கான நற்பெயரையும் எடுப்பார்கள். இவர்களுக்கு சும்மா இருக்கவே பிடிக்காது. எப்போதுமே சுறுசுறுப்பாக ஏதாவது வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை அலுவலகம், கடைகள் வைத்திருப்பவர்களாக இருந்தால் வீட்டில் தங்கியிருக்க மாட்டார்கள். மாறாக அலுவலகம், தொழில் செய்யும் இடம் அல்லது கடைகளிலேயே எந்நேரமும் பிஸியாக இருப்பார்கள். ஒரு செயலில் முடிவெடுத்தால் உறுதியாக இருப்பார்கள். ஆனால் அதற்கு முன்பு மற்றவர்களின் அபிப்பிராயங்களையும் கேட்டுக்கொள்வார்கள். இறுதியில் தாங்கள் நினைத்ததை மட்டுமே செய்வார்கள். கருப்பு நிறம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றது. புகழ்பெற்ற நீதிபதிகள், வக்கீல்கள், பெட்ரோல் பங்க் ஓனர்கள், தொழிற்சங்கத் தலைவர்கள், கிராம ஊராட்சித் தலைவர்கள் என பல பணிகளில் ஈடுபடுபவர்கள் மகர ராசிக்காரர்கள். குறிப்பாக பெட்ரோல் மற்றும் பெட்ரோலில் ஓடும் கார், ரயில், லாரி போன்ற வாகனங்கள் தொடர்பான பணிகளில் இவர்கள் ஈடுபட்டால் வெற்றி கிடைக்கும். 40 வயதுக்கு மேல் தொழில்துறையில் சாதனையாளர்களாக மாறுவார்கள். குறிப்பாக மகர ராசி பெண்களை எடுத்துக்கொண்டால் தன்னலமின்றி தன்னுடைய லட்சியத்தை அடைபவர்கள். குடும்பம், அலுவலகம் என எதுவாக இருந்தாலும் திட்டமிடுதலில் இவர்களை மிஞ்ச முடியாது. கடின உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், அனைவரையும் அனுசரித்து அன்பு காட்டுவதால் பொறுப்புகளை சரியாக செய்வார்கள். தந்தையின் ஆதரவும் தெளிவான சிந்தனையும் கொண்டவர்கள் மகர ராசி பெண்கள். மகர ராசி பெண் மண் ராசியில் பிறந்தவர் என்பதாலும் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் என்பதாலும் ஒல்லியாக சாந்த குணம் உள்ளவராக இருப்பார். ஓரக்கண்ணால் தன்னைச் சுற்றி நடக்கும் விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள். ஆற அமர உட்கார்ந்து இவர் கதை பேசுவதையோ புறம் பேசுவதையோ கேலி கிண்டல் செய்வதையோ பார்க்க இயலாது. எப்போதும் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவருடைய நடவடிக்கையில் நடை உடை பாவனையில் அந்த அளவுக்கு வேகம் தெரியாது. சற்று மந்தமாகவே இருக்கும்.
எனினும் சொன்ன நேரத்தில் ஒரு காரியத்தை செய்து முடிக்கக்கூடியவர்கள். அதிலும் சரியாகவே செய்து முடிக்க வேண்டும் என்பதில் கருத்தாக இருப்பார்கள. மகர ராசி பெண் மெதுவாக செய்தாலும் சிறப்பாகச் செய்வார்கள். பெரும்பாலும் பொறுமை காக்கும் இந்த ராசி பெண்கள் திடீரென கோபம் காட்ட நேரிடலாம். அப்போது நெருப்பை அள்ளிக் கொட்டுவது போல வார்த்தைகளை அள்ளி வீசிவிடுவார்கள். ஆனால் அடுத்த நிமிடமே இயல்பு நிலைக்கு வந்து வழக்கம்போல் பேசிவிடுவார்கள். எனினும் அந்த சுடுசொற்கள்தான் பிறருக்கு வலியை தந்துவிடும். அதனால்தான் மகர ராசி பெண்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பதில்லை. இவரிடம் நெருங்கி பழகவும் தயக்கம் இருக்கும். அப்படியே மற்றவர்கள் நெருங்கி பழகினாலும் மகர ராசி பெண்கள் தங்கள் மனதிலிருப்பதை அவர்களிடம் சொல்ல மாட்டார்கள். இதனால் ஒளிவு மறைவு அந்த நட்பில் இருக்கும். சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமாலிடம் அளவு கடந்த பக்தி இருக்கும். சிவாம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் விரும்புவார்கள். மகரத்தை மகரக்கடல் என்பார்கள். எனவே சயன கோலத்தில் மகா விஷ்ணு அரங்கநாதன் கோயில்கள், மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாளை வழிபடலாம். நீலக்கலர் கல் அதிர்ஷ்டமாகும். இதனை தங்கத்தில் பதித்து மோதிரமாக அணியலாம். எனவே குடும்ப ஜோதிடரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது நல்லதாகும். மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதியாக இருப்பதால் அவரை வழிபடுவது மிகவும் முக்கியம். சனிக்கிழமைகளில் எள் முடிச்சு தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடலாம். மேலும் கணபதி வழிபாடு செய்து வருவதும் சிவாலய தரிசனம் செய்து வருவதும் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.